Welcome to five minute videos. இந்தியாவில் சுமாரா இருநூறு பெண்களை ரேப் பண்ணி அந்த பெண்கள் கையாலேயே இறந்த ஒரு கொடூரமான ரேபிஸ்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்த ரேபிஸ்டோட பெயர் akku yadav. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சம்பவம் நாக்பூர்ல இருக்க கஸ்தூரிபா நகரை சேர்ந்த ஒரு ஸ்லம் ஏரியால நடந்திருக்கு. சுமாரா பத்து வருஷத்துக்கும் மேல அந்த கொடுமை நடந்து வந்ததா சொல்றாங்க. இந்த கஸ்தூரிபா நகர்ல இருக்க மக்கள் பெரும்பாலும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க. இங்க இருக்கிற மக்களும் அதிகமா படிக்காதவங்க. எது செஞ்சாலும் இவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்ற தைரியத்துல இந்த akku yadav இந்த பகுதியை சேர்ந்த பெண்களை துன்புறுத்தி பாலியல் வன்கொடுமைகளை செஞ்சிருக்கான். இங்க அதிகமா கேங் ரேப்ஸ் நடந்ததா கூட சொல்லப்படுது. அக்கு யாதவ்னால பாதிக்கப்பட்ட பெண்கள் ஏறத்தாழ ஒவ்வொரு வீட்லயும் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. இந்த கொடுமைகளை எந்த பெண்ணாச்சும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் செய்ய போனா போலீஸ் அவங்கள பார்த்து சிரிக்கிறதும், கம்ப்ளைண்ட் செய்ய போன பொண்ணுங்களையே தப்பா பேசுறதும், சில நேரங்கள்ல போலீஸ் ஸ்டேஷன்லயே பாலியல் துன்புறுத்தல்களுக்கும் ஆளாகி இருக்காங்க அந்த பெண்கள். இருந்தாலும் தொடர்ந்து நிறைய பெண்கள் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்காங்க. ஆனா போலீஸ் akku yadav கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு அவனுக்கு சாதகமாவே தான் தொடர்ந்து நடந்து வந்திருக்காங்க. அவன் மேல ஒரு கேஸ கூட ஃபைல் பண்ணலையாம். யாராவது அவனை எதிர்த்து கம்ப்ளைண்ட் பண்ண போனா அந்த தகவலை போலீஸ் உடனடியா akku yadav கிட்ட சொல்லிடுவாங்களாம். ஏறத்தாழ படத்துல பாக்குற ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரியே தான் இந்த அக்கு யாதவும். கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்களை மீண்டும் கற்பழிச்சிடுவேன்னு மிரட்டுறதும், ஆசிட் அடிச்சிடுவேன்னு குடும்பத்தையே அழிச்சிடுவேன்னு பயமுறுத்திருக்கான். இந்த மிரட்டலுக்கு பயந்துதான் அங்கிருந்த மக்கள் பல காலம் வாழ்ந்து வந்திருக்காங்க. இந்த akku yadav மேல் வகுப்பை சேர்ந்தவங்கிறதால இவனோட குறிக்கோள் எல்லாமே தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பெண்களா மட்டும்தான் இருந்திருக்காங்க. ஏன்னா இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, லாயர் கிட்ட போனாலும் சரி, யாருமே கேஸை எடுத்துக்க மாட்டாங்க. மாற்றா இவங்கள தான் ஏளனமா பார்த்து சிரிப்பாங்கன்னு நம்பிக்கிட்டு இருந்தான் akku yadav. ஆனா அவனோட எண்ணத்துக்கு ஒரு முடிவு வர காலம் ரொம்ப தூரத்துல இல்லைங்கிறது அப்போ அவனுக்கு தெரியலன்னு தான் சொல்லணும். இவன் பொண்ணுங்க கிட்ட தொடர்ந்து அடக்குமுறையை தான் கையாண்டு வந்திருக்கான். அந்த சமயத்துல தான் இந்த பகுதியிலேயே பிறந்து படிக்க வெளியே போன உஷா நாராயண் என்ற பொண்ணு மறுபடியும் இந்த ஏரியாவுக்கு வர்றாங்க. இவங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடிச்சிருந்தாங்க. ஒரு சிலர் இவங்களே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருப்பதா சொல்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்த akku yadav அடிக்கடி மிரட்டுறதை இவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க. இவங்க படிச்சிருக்காங்கன்றதால இவங்க கிட்ட akku yadav அதிகமா ஒன்னும் பிரச்சனை பண்ணலையாம். ஆனாலும் இப்படி மக்களை மிரட்டுறதை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு, குறிப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவே கூடாதுன்னு இவங்களையும் எச்சரிச்சிருக்கான் akku yadav. ஆனா இவங்களோட பிரதர் இன் லா லாயரா இருந்ததால அவங்களோட உதவியோட டெபுட்டி கமிஷனர் கிட்ட இவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவங்க அப்படி கம்ப்ளைண்ட் பண்ண காரணம் என்னன்னா, ஒரு பன்னெண்டு வயசு பொண்ணை இவங்க கேங் ரேப் பண்ணிட்டாங்களாம். இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்ட இந்த அக்கு யாதவுக்கு சில அடியாட்களும் கூடவே இருந்திருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த ஏரியா மக்களே ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சாங்களாம். டெபுட்டி கமிஷனர் இவனை உடனடியா பிடிக்க போலீஸ் அனுப்புறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி அக்கு யாதவுக்கு போனதும் அவன் நாற்பது அடியாட்களோட நாராயணியோட வீட்டுக்கு அவங்கள மிரட்டுறதுக்காக போயிருக்கான். அப்போ நாராயணி கேஸ் ஆன் பண்ணிவிட்டு, இப்போ நான் பத்த வச்சா எல்லாருமே இறந்துருவீங்கன்னு பயமுறுத்திருக்காங்க. இதனால அந்த கும்பல் வேற வழி இல்லாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களாம். முதல் முறையா அக்கு யாதவை எதிர்க்க நம்ம மத்தியிலேயே ஒரு பெண் இருக்கான்னு அந்த மக்கள் எல்லாருக்கும் ஒரு புது தைரியமே வந்திருக்கு. அப்படி இருந்தாலும் அந்த ஊர்ல இருந்த போலீஸ் அவனுக்கு சாதகமா இருந்ததால பாதிக்கப்பட்ட பெண்களை காப்பாத்துறதுக்கு பதிலா அந்த அக்கு யாதவை காப்பாத்த தான் பார்த்தாங்க அந்த போலீசார். அதனால என்ன சொன்னாங்கன்னா அவனை சரண்டராக சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே அந்த அக்கு யாதவும் சரண்டர் ஆயிருக்கான். இந்த சமயத்துல அந்த ஏரியா மக்கள் அங்க இருந்த அவனோட வீட்டை அடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. என்னதான் akku yadav போலீஸ் கஸ்டடியில இருந்தாலும் இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு நம்பிக்கையே இல்லையா. இவனால சுமார் முன்னூறு குடும்பங்களாவது பாதிக்கப்பட்டிருக்கலாம். இவன் மூணு பேரை கொலை செஞ்சு அவங்களோட சடலங்களை ரயில்வே ட்ராக்ல போட்டதாவும் இங்க இருக்கிறவங்க ஒரு தகவலை சொல்றாங்க. இவன் ஏற்கனவே நிறைய தடவை கோர்ட்டுக்கு போய் பெயில வந்ததால இந்த முறையும் அதே மாதிரி தான் நடக்கும்னு நம்பினாங்க அங்க இருந்த பெண்கள். அதனால அந்த ஏரியாவை சேர்ந்த எல்லாரும் ஒரு முடிவு பண்றாங்க. இதை பத்தி உஷா நாராயணி கிட்ட சொல்றப்போ எங்களுக்கு எதை பத்தியும் கவலை இல்ல, ஆனா இந்த akku yadav இங்க திரும்பியும் வரக்கூடாதுன்ற முடிவோட இருந்தாங்களாம். அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டோட ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு நாக்பூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல அக்கு யாதவை ஆஜர்படுத்தி இருக்காங்க போலீசார். அப்போ அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் ஐநூறு பேர் கோர்ட்டு வாசல்ல காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இங்க வந்த பெண்கள் முன்னெச்சரிக்கையா மிளகாய் தூள், கத்தி, கற்களை எல்லாம் தங்களோட எடுத்துட்டு வந்திருந்தாங்களா. கோர்ட்ல இந்த அக்கு யாதவுக்கு பெயில் கிடைக்கிற நிலைமை தான் நிலவி வந்திருக்கு. அவங்க நினைச்ச மாதிரியே அக்கு யாதவும் பெயில் கிடைச்சு கோர்ட்டை விட்டு வெளியே வந்திருக்கான். வெளியே வந்த akku yadav அங்க இருந்த ஒரு பொண்ணை கை காட்டி ஏளனமா சிரிச்சு நான் உன்னை மறுபடியும் ரேப் பண்ணுவேன்னு சொன்னானா. அதை கேட்டதும் அவன் பக்கத்துல இருந்த போலீஸ் சிரிச்சிருக்காங்க. அதுக்கு அந்த பொண்ணு நம்ம ரெண்டு பேரும் உயிரோட வாழ முடியாது, ஒன்னா நீ சாகணும் இல்ல நான் சாகணும்னு சொல்லி செருப்பாலேயே அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அங்க இருந்த பெண்கள் எல்லாருமே அவனை மிளகாத்தூளாலையும் கற்களாலையும் தாக்க ஆரம்பிச்சாங்க. அவன் கூட இருந்த ரெண்டு போலீஸும் தடுமாறி பின்னாடி போய் கீழே விழுந்துடுறாங்க. அந்த அக்கு யாதவை கற்களால் அடிச்சும் கத்தியால குத்தியும் சுமார் பதினஞ்சு நிமிஷத்துல அவனை கொன்னுட்டாங்களாம் அந்த பெண்கள். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவன் உடம்புல எழுபது இடங்கள்ல கத்தி குத்தப்பட்டிருந்தது தெரிய வந்துச்சு. அவனோட ஆணுறுப்பு அறுக்கப்பட்டும் அடையாளம் தெரியாத வகையிலையும் சாகடிக்கப்பட்டிருந்தான் akku yadav. இந்த நிகழ்வு ஒரு பெண்ணோட படிப்பு ஒரு சமூகத்தோட நிலைமையை மாற்றியமைக்கக்கூடியதுன்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த சாட்சின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் உடனே உஷா நாராயணி கூடவே ஆறு பெண்களையும் கைது பண்ணியிருக்காங்க. உஷா நாராயணி சம்பவம் நடந்தப்போ நான் கஸ்தூரிபா நகர்ல அக்கு யாதவுக்கு எதிராக சைன் வாங்கிட்டு இருந்தேன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த பெண்களையும் ஆதாரம் இல்லாத காரணத்தால விடுவிச்சுட்டாங்க. இருந்தாலும் போலீசாரோட தொடர் தொல்லையின் காரணமா நாராயணியோட ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் வேலையை தொடர முடியாமையே போயிருச்சு. இந்த ஒரு நிகழ்வுக்கு காரணமா இருந்த உஷா நாராயணி இப்போ ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்காங்க. இந்த வீடியோல நாம பார்த்த அக்கு யாதவ்ன்றவன் நமக்கு தெரிய வந்தவன் மட்டும்தான். இன்னும் வெளியே தெரியாம பெண்களுக்கு எதிரான குற்றம் செஞ்ச ஏகப்பட்ட பேர் இன்னுமுமே இங்க சுதந்திரமா தான் வாழ்ந்து வர்றாங்கன்னு நினைச்சு பார்க்கும் போதே அதிர்ச்சியா தான் இருக்கு. அக்கு யாதவோட ஸ்டோரியை பேஸ் பண்ணி தெலுங்குல கீச்சகான்ற ஒரு படமும் வெளியாகி இருப்பது கூடுதல் தகவல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.